നമ്മളെല്ലാരും കൂടി എങ്ങോട്ടാ പോകുന്നേ? മോമോസ് കഴിക്കാനാ?
ஆமாங்க, மோமோஸ் சாப்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டோம். ஆக்சுவலி என்னன்னா, டைரக்டரும் கேமராமேனும் நாம வர்றதுக்கும் ஒரு 2 நாள் முன்னாடியே வந்துட்டாங்க இங்க. ஸோ அவர் சாப்பிட்ருக்கான்றதுனால நம்மளையும் கூப்பிட்டு வந்துட்டாரு. பார்த்தீங்களா, மோமோஸ் சுட சுட மோமோஸுங்க, வேற லெவல்ல இருக்கும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போதான் ஒவ்வொன்றா எடுத்துட்டு இருக்காங்க. என்னடா மஞ்சள் கலர்ல தடவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஏதோ மைதா மாவுல தான் ஏதோ பண்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி ஓகே என்னதான் அப்படின்னா இது யாருக்கோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சோம். சரின்னு கேட்டா நமக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சொன்னார். இது என்னன்னா இஞ்சி பூண்டு விழுதுன்னு நினைக்கிறேங்க முதல்ல போட்டது. இதோ இதை இப்ப போடுறாங்க இல்லையா, உண்மையிலேங்க இப்ப கூட எனக்கு தண்ணி ஊறுதுங்க பேசுறப்போ. டப்போ இது வாய்ஸ் ஓவர் எடுக்கிறப்பவே தண்ணி ஊறுது. ஃபுல் அண்ட் ஃபுல் காரம் தாங்க. காரம்னா என்ன, இந்த என்ன சொல்றது, அந்த நம்ம கார வத்தல் இருக்குல்ல, அந்த வத்தலை வந்துட்டு என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. சத்தியமா பேச முடியலங்க, தண்ணி வருது வாயில. வேற லெவல்ல இருந்துச்சுன்னா வேற லெவல்ல இருந்துச்சுங்க. இதுக்கு மேல வந்துட்டு மிக்சர் மாதிரி ஒன்று ஆட் பண்ணாங்க பாத்தீங்களா. ஒரு மாதிரி நிறைய மிக்சர் மாதிரி ஆட் பண்ணி, அது என்ன சொல்றது, ஒரு மாதிரி இந்த நூடுல்ஸ் மாதிரியே இருந்துச்சு இந்த மிக்சர். அதுக்கப்புறமா இது ஸ்ப்ரிங் ஆனியன் அதையும் போட்டு சிக்கன் கடைசியா போட்டது சிக்கன். ஐயோ பேச முடியலையே, தண்ணி வருதே. அதுக்கப்புறமா இதை அப்படியே கட் பண்ணாங்க. ஒரு 6 பீஸா அப்படியே டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணி ஒரு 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 தட்டில் வச்சு, சரி இது யார் கைக்கு போகும் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோங்க. இது யாருக்கு வரும் யாருக்கு வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா என்ன பண்ணாரு இந்த மனுஷன், அந்த அந்த அவர் இது பண்ணார்ல, டக்குன்னு என் கையிலே கொடுத்துட்டாரு. அப்பா அது அது எப்படி சாப்பிடணுன்றது கூட தெரியல. ப்ரொடியூசர் இவர்கிட்ட டேரக்டர்கிட்ட கேட்டேன் எப்படிங்க சாப்பிடணும்னு, அப்படியே சாப்பிடுங்கன்னு. இங்க பாருங்க, என் பின்னாடி ஒருத்தர் வருவார் பாருங்க, ஐயா ஐயோ பாவமா இருந்துச்சுங்க இந்த வீடியோ பாக்குறப்போ. சரி இவர் கையில கொடுத்தோம்னா அது திரும்ப வராது அப்படின்னு சொல்லிட்டு நானே ஊட்டி விட்டேன். அவர் தாங்க நமக்கு ஹீரோ, நம்ம பண்ணிட்டு இருக்கிற ப்ராஜெக்டோட ஹீரோ அவரு. ஹீரோயின் இந்த பொண்ணு தான் ஹீரோயின். ஸோ அவங்க எல்லாமே வந்துட்டு காரம்னு ஒன்னே ஓரளவுக்கு எல்லாமே பயப்பட தான் செஞ்சாங்க. ஆனா வந்துட்டு சரி ஓகேன்னு சாப்பிட்டுட்டாங்க எல்லாருமே. வந்துட்டு எல்லாருக்குமே நான் ஊட்டி தான் விட்டேன். அடுத்து வந்துட்டு யாருக்கு கொடுத்தேன், இவர் வந்துட்டு சவுண்ட் டிசைனருங்க, சவுண்ட் இன்ஜினியர் நமக்கு. அவரும் ஒரு பீஸ் சாப்பிட்டுக்கிட்டாரு. இதுல ஒரே ஒருத்தர் மட்டும் வேணான்னு ஒதுங்கி நின்றுட்டு இருந்தாரு. அந்த பின்னாடி நிற்கிறாரு, அவர் பேர் அருண். அவருக்கு மட்டும் காரம்னா ரொம்ப பிடிக்காது அவருக்கு. எல்லாருமே ஆ ஊன்னு வாயில ஊத்துற, வாயில வந்துட்டு அப்படியே ஊதிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு கடைசியா ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இப்போ அடுத்து நமக்கு தான் மொத்தம் 3 சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரியும்.
இந்த ஒன்று தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி ஓகே கடைசியில் உள்ளதை நானே சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டேங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, காரம்னா வாய்ப்பே இல்லாத காரம்னா சரியான காரம். சரி ஓகே அடுத்ததும் வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததையுமே அவங்க கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. உண்மையிலுங்க பேசவே முடியலைங்க. ஆக்சுவலி நேற்று நைட் சாப்பிட்டது வீடியோ நேற்றுக்கு எனக்கு எடிட் பண்ணுறதுக்கான டைம் கிடைக்கலங்கிறதுனால அப்படியே இருந்தது. இப்போ கூட மிட் நைட் உண்மையிலே நைட்டு 12:38க்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். சரியா? உண்மையிலே அது நான் சாப்பிட்டதில்லை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நான் சாப்பிட்டதில்லை. ப்ளஸ் வந்துட்டு அடுத்ததை கொடுத்தாங்க. ஸோ டைரக்டர் வாங்கினாரு. ஸோ மறுபடியும் என்கிட்டே தான் கொடுக்குறாரு. ஏன்னா நான் ஓரளவுக்கு நல்லாவே காரம் சாப்பிடுவேன். அந்த லெவலுக்கு எனக்கு தெரிஞ்சு என் சர்க்கிள்லேயே பெருசாக யாருமே காரம் சாப்பிட மாட்டாங்க. பாவங்க கேமராமேன் தண்ணி ஊறிக்கிட்டே இருந்துச்சு. இவர் தான் நம்ம படத்தோட கேமராமேன். அவருக்கு தண்ணி ஊறிக்கிட்டே இருந்துச்சு. இவர் டைரக்டருங்க. ஸோ எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க அந்த அந்த ஸ்பாட்ல. இவ்வளவுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி எல்லாம் வந்துட்டு இன்னைக்கு காலையில ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோங்க. எல்லாமே கொஞ்சம் ஏதோ நார்மலாக தான் சாப்பிட்டோம். ஆனா பில்லு மட்டும் பார்த்தீங்கன்னா 2270 ரூபா வந்துச்சுங்க. யாருக்குமே கேட்காம தயிர் கட கடன்னு எல்லாருக்குமே தயிர் வச்சாங்க. பாத்தீங்கன்னா 720 ரூபா தயிர் மட்டும் வந்துச்சு. நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, இப்ப இங்க சாப்பிட்டதுக்கு இவ்வளவு பேர், கிட்டத்தட்ட 8 பேர் நம்ம மோமோஸ் சாப்பிட்ருக்கோம். மோமோஸ் நான் இன்னும் ஆரம்பிக்கல, சிக்கன் மோமோஸு. இதுக்கு பேர் வந்துட்டு லாஃபிங் லாஃபிங் அப்படின்னாங்க. எனக்கு புரியவே இல்லை, என்னது என்னது என்னதுன்னு கேட்டுட்டே இருந்தேன். லாஃபிங் வந்துட்டு இது பேர் லாஃபிங். பாருங்க, கடைசியா எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் அந்த அந்த லாஃபிங் என்ற பேரை காட்டுறதுக்காக தான் எடுத்தேன். ஹீரோயின் வந்து மறைச்சு மறைச்சு நிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் இப்ப போயிடுவாங்க பாருங்க. மோமோஸ் அண்ட் லாஃபிங் சென்டர் அப்படிதான். சரி, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்றவங்க எல்லாம் வந்துட்டு காரமா இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மோமோஸ் நான் நடுவில் ஆரம்பிச்சேன், வீடியோ எடுக்கல. இது செம்ம சூடான மோமோஸுங்க, வாயிலிருந்து அப்படியே ஆவியா பறந்துச்சு. அது என்ன விஷயம்னா, அதோட கொடுக்குற அந்த சட்னி பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு மறுபடியும் வரா, நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன், எடுத்துட்டா. இதுல என்னன்னா அந்த காரம் செம காரம் சட்னி. அதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி நான் வந்துட்டு அந்த லாஃபிங் காரத்தை சாப்பிட்ருக்கேன். இப்ப இதுல வேற காரமா, உண்மையிலேயே அது வேற மாதிரி அனுபவமா இருந்துச்சுங்க. யாராவது இதை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு, இந்த லாஃபிங் யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆனா என்னவா இருந்தாலும் சரிதாங்க, இந்த லாஃபிங்ன்ற பேர் எதுக்குங்க வச்சாங்க?
இதை சாப்பிட்டுட்டு யாருமே சிரிக்க மாட்டாங்க. கண்டிப்பா அதான் செய்வாங்க. கண்ணு நிறையாம அங்கிருந்து யாருமே போகல. உண்மையிலேயே இங்க சாப்பிட்டவங்க யாருமே இதோட முடிச்சுக்கலங்க. ஸோ நாம என்ன பண்ணிட்டோம், அதை முடிச்சோடனே அந்த காரத்தை போக்குறதுக்காக பக்கத்துலேயே போய் ஐஸ்கிரீம் வாங்கினாங்க. எல்லாருமே ஐஸ்கிரீம் வாங்கினாங்க. நான் குல்ஃபி வாங்கிட்டேன். நான் குல்ஃபி சாப்பிட்றத பார்த்துட்டு கமெண்ட் பண்றாரு நம்ம டைரக்டரு. சரி ஓகே, அவர் கமெண்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையிலே அது வேற மாதிரி ஒரு வைபா இருந்தது. நம்ம அதாவது ஃபுட் லவர்ஸ் அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும் இது. சாப்பாடை தேடி தேடி போய் சாப்பிட்றவங்க, சாப்பாடை ரொம்ப ரசிச்சு சாப்பிட்றவங்க, அவங்க தனியாகவே இருந்தாலும் சாப்பாடை விதவிதமாக செஞ்சு செஞ்சு சாப்பிடுவாங்க. சாப்பாடு விரும்பிகள், ஓகேவா? நானுமே கொஞ்சம் அப்படிதான். எங்க சாப்பாடு வெரைட்டியாக கிடைக்குது, எங்க சாப்பாடு நல்லா இருக்குது, இதெல்லாம் பார்த்து பார்த்து போய் சாப்பிட்ற ஆளு தான். எனிவே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பட்டன் பண்றப்போ ஹைப் தெரிஞ்சிருந்தா அதையும் பண்ணுங்க. Thank you so much.